பிரார்த்தித்தவனாக, இந்திய ஒன்றியத்தை உருவாக்கக்கூடிய பணிகளில் ஆக சிறந்த பணியாகிய இந்திய அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கக்கூடிய விதமாக இந்தியாவுடைய இதயம் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற அந்த மன்றத்திலே இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய பேரை உச்சரிப்பதற்கு பதிலாக கடவுளுடைய பேரை உச்சரித்தால் ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும் என்று இந்தியாவுடைய சட்ட மாமேதை பீம்ராவ் அம்பேத்கர் அவரை அவமதிக்கக்கூடிய விதமாக கூறியிருக்கின்றார். கடவுளுடைய பேரை உச்சரிப்பதற்கு இங்கு யாரும் தயங்குவதில்லை. கடவுளுடைய பேரை உச்சரிப்பதற்கு இங்கு யாரும் மறுப்பதில்லை. அவர்களுடைய மதத்தின் அடிப்படையிலே அவரவர்கள் தங்களுடைய கடவுளுடைய பெயர்களை உச்சரிக்கின்றார்கள். அதற்கான சட்டத்தை வகுத்து கொடுத்தவர் அம்பேத்கர் தான். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு. இறையாண்மை, இந்தியாவுடைய இறையாண்மை என்பது வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்தியாவுடைய இறையாண்மை. எந்த மதத்தை சார்ந்தவரும் எந்த கடவுளை வழிபடுபவர்களும் இங்கு சமம் என்பதை நிலைநாட்டிய அம்பேத்கருடைய அந்த அரசியல் சாசன சட்டம் தான். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதரை கலவரங்களை செய்து தன்னுடைய தரத்தை உயர்த்தி கொண்ட தரம் தாழ்ந்த அமித்ஷா என்ற ஒரு இந்த இந்த இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா என்ற ஒரு மனித மனித தன்மையற்ற, மனித இரக்கமற்ற அந்த மனிதர் அவமதி அவமதித்திருக்கிறார் என்று சொன்னால் இது இந்தியா எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை தான் இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இந்தியாவை நாங்கள் இந்துக்களுடைய நாடாக ஆக்குவோம். இந்தியா என்பது இந்துக்களுக்கான நாடு. இந்தியாவில் இந்துக்களுக்கான சட்டம் தான் இருக்கும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது என்று முன்மொழிந்த அதன்படி செயல்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்திலே அம்பேத்கரை அவமதித்திருக்கிறார் என்று சொன்னால் வரக்கூடிய காலங்களில் இந்திய அரசியல் சாசன சட்டம் இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். இந்திய அரசியல் சாசன சட்டம் என்பது அவர்களுக்கு ஒரு அம்பை உள்ளத்தில் துய்த்தது போல இருக்கின்றது. இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டத்தை எப்படியாவது அகற்ற வேண்டும். இந்தியாவிலே மததர்ம